அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள் என்பவை பத்து பாட்டும் எட்டு தொகை கொண்ட நூல்களாகும். எட்டு தொகை நூல்கள் அகம், புறம் மற்றும் அகமும் புறமும் சார்ந்த நூல்களாக உள்ளன. எட்டு தொகையில் இருக்கக்கூடிய அகம் சார்ந்த நூல்கள் குறுந்தொகை, நற்றிணை, ஐங்குறு நூறு, அகநானூறு, கலித்தொகை. எட்டு தொகையில் உள்ள புறம் சார்ந்த நூல்கள் புறநானூறு, பதிற்று பத்து. எட்டு தொகையில் அகமும் புறமும் சார்ந்த நூல் பரிபாடல். அடுத்து பத்து பாட்டு. பத்து பாட்டு அகம் மற்றும் புறம் சார்ந்த நூல்களாக இருக்கிறது. பத்து பாட்டில் அகம் சார்ந்த நூல்கள் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை. அடுத்து பத்து பாட்டில் உள்ள புறம் சார்ந்த நூல்கள் மதுரை காஞ்சி, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.